Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம கமன்ட்டு வீடே மணக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வெண்டைக்காய் பொரியலும் பண்ண போகிறேன். இந்த காம்போ ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா குண்டு குண்டான கத்திரிக்காய் வந்து ஒரு 6-7 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் வெண்டைக்காய் பொரியலும் கத்திரிக்காய் குழம்பும் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதிகமாக எண்ணெய் சேர்க்காம கொஞ்சமான எண்ணெயிலேயே வெண்டைக்காய் பொரியலை வந்து ஈஸியாக பண்ணிடலாங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா கொஞ்சம் செவந்ததும் உளுந்து சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, அவ்வளோதாங்க காரத்துக்கு. கொஞ்சமாக கடைசியில் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துருங்க. இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காயில் நிறைய வலுவழுப்பு தன்மை இருக்கும். அதனால் நிறைய ஆயில் சேர்த்தி பண்ணுவாங்க. நான் டோட்டலாக 2 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். தனியாக வதக்கி சேர்க்காம நான் இந்த ஆயில்லையே சேர்த்து வதக்கிக்கிறேன். இந்த வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கான சத்து எல்லாமே இருக்குது. அதனால குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறையோ 2 வாட்டியோ எடுத்துக்கலாம். இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ், அது க்ரீன் வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி பொரியல் ரெசிபீஸ்லாம் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். ரைஸுக்கு, சப்பாத்திக்கெல்லாம் இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து நல்ல பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். வெண்டைக்காயை வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் காரப்பொடி, ஃபைனலாக காரப்பொடி சேர்த்தோம்னா நம்ம ஆயில் நிறைய சேர்க்க வேண்டியது இல்லைங்க. அவ்வளோதாங்க. ஈஸியான முறையில் குயிக்காக வெண்டைக்காய் பொரியல் வந்து நான் பண்ணிட்டேன். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம்.
நல்ல ஹெல்த்தியான வெண்டைக்காய் பொரியல் வந்து டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யலாங்க. அவ்வளோதான் பாருங்க, இந்த ஸ்பூனில் ஒட்டவே இல்லை. நம்ம சேர்த்த குறைவான ஆயில்லையே நல்லா இதை நல்லா சிம்மிலேயே வச்சு மூடி மூடி திறந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஈஸியாக குயிக்காக ரெடி ஆயிருங்க. வாங்க இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் ஹீட் ஆனதும் நல்லா 2லேருந்து 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் வந்து இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம், அவ்வளோதாங்க. இதோட வாசனை பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகா, பூண்டு ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கிட்டேங்க. இந்த பெரிய வெங்காயத்தை ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கணும், நான் மறந்துட்டேன். நான் இப்போ தான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டே நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா அது வந்து ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா நமக்கு இந்த வெங்காயம் வடம் தாளித்த எஃபெக்ட் கிடைக்கும். இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்லா 2 தக்காளி பெரிய தக்காளியாக சேர்த்துக்கிட்டேங்க. கருவேப்பிலை கொஞ்சம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துடலாங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டு ஜம்முன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபைனலாக வந்து இதுக்கு ஒரு பேஸ்ட் வந்து அரைச்சி சேர்க்க போகிறோம். அதில் தான் இந்த குழம்போட டேஸ்ட்டே இருக்குங்க. புளி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டியது கிடையாது, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ நான் கத்திரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. காம்பை எடுத்துட்டு நாலாக ஸ்ப்ளிட் பண்ணி சேர்த்துக்கலாம். உள்ள பூச்சி கீச்சி இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு சேர்த்தா போதும். இது நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காங்க, நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கு. இப்போ பாருங்க, வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இன்னுமே நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அடுப்பை மீடியம்லேயே வச்சு இந்த குழம்பு செய்தோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்டாக இருக்குங்க. இப்போ குண்டு குண்டுன்னு இருக்க கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வதக்கி கொடுங்க. நல்லா ஸ்லோ குக் ஆகும்போது கத்திரிக்காய் சாஃப்டாக வெந்து வரும். 5லேருந்து 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி மூடி திறந்தோம்னா கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கும்.
இன்னுமே நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வந்தால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இந்த மீன் குழம்பு இந்த மாதிரி புளி குழம்புக்கெல்லாம் நான் மசாலா அரைச்சி வச்சுருப்பேங்க. அந்த மசாலா தான் வந்து ஒரு குட்டி ஸ்பூனில் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நான் வேற எந்த மசாலாவும் சேர்க்கலை. இப்போவே பாருங்க, இந்த கத்திரிக்காய் நல்லா பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். தக்காளியே ஆல்ரெடி நிறைய சேர்த்துருக்கோம். நிறைய சேர்த்துட்டோம்னா புளிக்குழம்பு மாதிரி ஆயிரும். இன்னுமே இதை ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி திறந்து பார்க்கலாம். நல்லா பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மசாலா அரைச்சி சேர்க்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடலை எடுத்திருக்கேன், வேர்க்கடலையும் ஒரு ஸ்பூன் எள்ளும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு இந்த பொடியை உள்ளே சேர்த்தோம்னா இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா, இந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்ட்டு வீடே அப்படியே வாசமாக இருக்குங்க. நல்லா ஒயிட் ரைஸில் நல்லா நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சேர்த்து நம்ம பண்ணின வெண்டைக்காய் பொரியல் சேர்த்து ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இப்போ இன்னுமே சுவைக்கு நான் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இன்னுமே இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இன்னும் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் கொதிச்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, நல்லா குழம்பும் கொதிச்சு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. நீங்கள் இந்த குழம்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கடலையும் எள்ளும் சேர்த்து பொடிச்சு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நல்லா சூடான சாதத்தில் நான் நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலைங்க. நம்ம பண்ணின நல்லா குண்டு குண்டுன்னு இருக்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நான் சேர்த்துக்கிறேன். நான் அப்பளம் கூட பொரிக்கலைங்க, எங்களுக்கு இதுவே போதும். விருப்பப்படுறவங்க அப்பளமும் வடகமும் பொரிச்சு வச்சுக்கிட்டோம்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.